நீலகிரி மாவட்டத்தில் S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இருந்தபோதிலும் அனைத்து வாக்காளர்களும் தங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கவும், வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் விடுபடாமல் இருக்கும் நோக்கில் திமுக சார்பில் தற்போது சிறப்பு முகாம் ஏற்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஊட்டி நகராட்சிக்கு உட்பட்ட காந்தல் பகுதியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் தலைமையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் அப்பகுதியில் எட்டு வார்டுகளை சார்ந்த மக்கள் தங்களது வாக்காளர் கணக்கீட்டு படிவங்களை அதிகாரிகள் முன்னிலையில் பிழையில்லாமல் பூர்த்தி செய்து விண்ணப்பங்களை வழங்கினர். இந்த சிறப்பு முகாமை உதகை நகராட்சி ஆணையாளர் பார்வையிட்டார். உடன் திமுக மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, உதகை மேற்கு நகர செயலாளர் ரமேஷ், நிர்வாகிகள் காந்தல் ரவி மற்றும் சம்பத் ஆகியோர் பொதுமக்கள் முறையாக விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து வழங்கிட உதவி செய்தனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், A T C, Ooty. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.